அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கு 1/10/2024 தேதி முதல் தூள் கிளப்பும் வாரமாக இந்த வாரம் அமையிருக்குதுங்க. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் கன்னியில் சூரியன், புதன், கேது, சந்திரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. துலாம் ராசியில் சுக்கிரனும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு 1/10/2024 தேதி முதல் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. அதோடு அவர் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தையும் பார்ப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். தேவையான அளவுக்கு வருமானம் இருப்பதால பண பிரச்சனை இருப்பதற்கு வழி இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. அந்த செலவுகள் என்பதும் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அதே போல வெளிநாடு சென்று பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணினுடைய வருகை உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தருணங்கள்ல நீங்கள் குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. அல்லது புதிதாக நிலமோ அல்லது மனையோ வீடோ வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு அந்த முயற்சிகள் சாதகமாக அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. அதோடு அவர் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இளைஞர்களுக்கு இந்த வாரம் என்பது ஏற்றமான ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல ராசிக்கு புதன் 4ஆம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதால் உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. கொஞ்சம் யோசனையோடு செயல்பட்டால் வெற்றியை உங்களால் தக்க வைத்துக் கொள்ள முடியுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு 1/10/2024 தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இவ்வளவு நாட்களாக உத்தியோகத்தில் ஏற்பட்டு வந்த மன வருத்தங்கள், சக ஊழியர்களுடன் ஏற்பட்டு வந்த தேவையில்லாத சச்சரவுகள் நீங்கி அவர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்போடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல புதிதாக வேலைக்கு முயற்சிப்பவர்களாக இருந்தாலும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு இடத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான முயற்சிகளையும் நீங்க மேற்கொள்ள இருக்கீங்க. அந்த முயற்சிகளுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குது. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவையும் அரசாங்க ஆதரவையும் நீங்கள் நாடும் பட்சத்தில் அவர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் கூட எந்த ஒரு விஷயத்தையும் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. முதலீடு சம்பந்தமான விஷயங்களை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கு கைக்கு கிடைத்த வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்தில் அந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கே கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல் ஒரு சிலர் வெளிநாடு சென்று புதிய படப்பிடிப்புகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுங்க. அதே போல் நீங்கள் கதையை தீர்மானிக்கும் போது ஒரு முறைக்கு இருமுறை கதையை நன்கு கேட்டு அதற்கு பிறகு நீங்கள் அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்றாற்போல் நடிக்க முடியுமா என்பதை உறுதி செய்து கொண்டு அவற்றை உறுதி செய்வது நல்லது. அதே போல கலைத்துறையினருக்கு இந்த வாரத்துல எதிர்பாராத முன்னேற்றங்களும் கிடைக்க இருக்குதுங்க. இவற்றை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல கல்வியில் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவித்தொகை என்று சொல்லக்கூடிய ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. புதிதாக படித்து முடித்துவிட்டு வேலைக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளுக்கும் கூட ஒரு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு விளைச்சல் நல்லபடியாக இருப்பதால லாபமும் நன்றாக இருக்குங்க. இதனால் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவது மட்டுமில்லாமல் குடும்பத்தாருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள இருக்கீங்க. பெண் அல்லது பிள்ளைக்கு திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்கன்னா அவர்களுக்கான முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்லக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் நீங்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் பகை ரோக ரூணஸ்தான அதிபதியான செவ்வாய் அமர்ந்திருப்பதால ரத்த சம்பந்தப்பட்ட நோய், ரத்த அழுத்த பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு நோயின் தாக்கம் அதிகரிக்கலாங்க. மருத்துவ மாத்திரைகளை ஒழுங்காக எடுத்துக்கொள்வது நல்லது. உங்கள் பொறுப்புகள்ல நீங்கள் கவனமாக இல்லாவிட்டால் சில சிரமங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்குங்க. குறிப்பா உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அலுவலக ஆவணங்களை சரிவர கையாள்வது மிக மிக நல்லதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் தினமும் சூரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. சூரிய குல ஸ்ரீராமரை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.